கத்தியால குத்துறதுக்கு ரெடியா இருந்துன்ற மாதிரி தான் வழக்குகளை கொடுத்திருக்கிறார். தனக்கு உயிராபத்தை ஏற்படுத்தியதாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் செக்ரட்டரியாக இருக்கிற லோயரோட போய். வணக்கம், நான் Dr. Ramanathan Archchuna டிரைவ் பண்ணி கொண்டிருக்கேன். ஸோ இடையில ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்டு. அதோட முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று எனக்கு இப்போ கோல் ஒன்று வந்தது என்னென்றால், ஆம், அதை நான் உங்களுக்கு கட்டாயம் சொல்லித்தான் ஆகணும். ஆஹ் எங்களுடைய போதனா வைத்தியசாலை வைத்திய அத்தியட்சர் வந்து தனக்கு உயிராபத்தை ஏற்படுத்தியதாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அதோட அவருடைய செக்ரட்டரியாக இருக்கிற லோயரோட போய் ஆம், உயிராபத்தை ஏற்படுத்தியதாக சொல்லி முறை சொல்லியிருக்கிறார். ஸோ அது ஒரு நகைப்புக்குரிய விடயம். ஸோ அது சம்பந்தமாக கட்டாயம் எனக்கு சொல்லணும், அஹ் உங்களுக்கு நான் சொல்லணும். நான் இப்போ என்னுடைய காரில் நான் அஹ், வந்து கொண்டிருந்த போது எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. அந்த அழைப்பிலே அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், அஹ், நான் வந்து உயிராபத்தை ஏற்படுத்தும் வகையில் ஆயுதங்களுடன் போய் அஹ், தன்னை தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியதாக. ஸோ அது ஒரு நகைப்புக்குரிய விடயம். ஒரு ஒரு வைத்திய ஆட்சியராக இருந்து கொண்டு கான்ஸ்டியூஷன் என்றால் என்னன்னு தெரியாது, அஹ், ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய வேலை என்றால் என்னன்னு தெரியாது, அவருடைய யாரை ரீப்ரசன்ட் பண்றாரு ஒன்றும் தெரியாது. அஹ், ஒரு செக்ரட்டரியோட போய் நான் உயிராபத்தை ஏற்படுத்துற மாதிரி கத்தியால குத்துறதுக்கு ரெடியா இருந்துன்ற மாதிரி தான் வழக்குகளை கொடுத்திருக்கிறார். ஸோ அது நகைப்புக்குரியதா இருக்குது. அம், ஆஹ் நான் இப்போ ட்ரைவ் பண்ணி கொண்டு கேட்கல. இப்போ எங்கள் ஸ்ரீலங்கன் டைம் வந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஸ்ரீலங்கன் டைம் வந்து ஆஹ் பத்து இருபத்தஞ்சு. ஸோ ரெஸ்ட் எடுத்துட்டு ட்ரைவ் பண்ணி கொண்டிருக்கிறேன். So I'm resting myself. I stop my car. காரை ஸ்டாப் பண்ணிட்டு அதில் ஒரு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கு பிறகு திருப்பி ட்ரைவ் பண்ணுவேன். ஸோ அந்த டைமில் நான் இந்த லைவை போடுவோன்னு பார்த்தேன் உங்களுக்கு. ஸோ அப்படி ஒரு நகைப்புக்குரிய ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கிறார். அது பதிமூணாம் தேதி டிசிசி மீட்டிங்லையா இருக்கட்டும், அல்லது வந்து அதுக்கு பிறகு அஹ், பாராளுமன்றத்திலேயா இருக்கட்டும், நாங்கள் அவர் சம்பந்தமான விஷயங்களை வந்து பொது வழிக்கு கொண்டு வந்து பாராளுமன்றத்திலிருந்து ஆஹ், மற்றது அவருடைய சம்பந்தப்பட்ட அமைச்சரோட நாங்கள் அதை கதைச்சு, ஆஹ், அது என்ன கவலைன்னு சொன்னால் அவருக்கு சிங்களம் தெரியாதோ அல்லது தெரிந்து கொண்டு அவ்வாறு சொன்னாரோ எனக்கு தெரியவில்லை. ஆஹ், அவர் சொன்ன விஷயம் என்னென்றால், ஆஹ், මේ අපේ මන්ත්‍රීතුමා, அவருடைய என்ன பேர், මේ අපේ මන්ත්‍රීතුමා මගේ රයිට් හෑන්ඩ් තමයි, මම එයාට කියන්නම් ඔයාලට ඕන එකක් අරගන්න அஹ் என்று சொல்லி அவர் சிங்களத்தில் அரவர சிங்களத்தில் சொல்லியிருந்தார். ஸோ அது வந்து ஒரு சரியான நகைப்புக்குரிய விடயமாக இருந்தது. ஒரு தேசிய அரசாங்கத்தின் ஒரு மதிப்புக்குரிய அமைச்சர் ஒருவர் வந்து இந்த ரைட் ஹேண்ட் தான் என்று சொல்வது ஏனென்றால் ஒரு ஒரு நகைப்புக்குரிய விடயமாகவும், மற்ற அந்த அரசாங்கம் வந்து தேர்வு செய்யப்பட்டது வந்து இது ஒரு அரசியல் பதிவு அல்ல. எனக்கு அந்த சந்திரசேகர் அண்ணாவோட எனக்கு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு. அசம் அதை விட என்பிபி அமைச்சர்களோட எனக்கு அமைச்சர்களாக இருக்கட்டும், மற்றது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கட்டும், அவரோட நல்ல ஒரு இது ஒன்று இருக்கு. பட் அவருடைய பேரில பாவிச்சு தப்பெல்லாம் வந்து ஜோதிச்சார் என்னமோ தெரியல. பிறகுதான் நான் போய் பார்த்தேன்னா அவருடைய போஸ்ட்லையும் ஒன்று ரெண்டு போட்டிருக்கு, அமைச்சர் வந்திருக்கிறார், தானும் மலையகத்தை சேர்ந்தவன், அமைச்சரும் மலையகத்தை சேர்ந்தவன்றபடியால் என்று சொன்னார். தெரியல. நான் அவருடைய அதை அதை தமிழ்லையும் கேட்டா நீங்கள் தமிழ்ல சொல்லுங்க, உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது, சிங்கள தெரியாது, தமிழ்ல சொல்லுங்கன்னு சொல்லி தமிழ்லையும் නෑ අපි ඔයා වගේ ඔක්කොම මන්ත්‍රීලා බලලා තියෙනවා, මන්ත්‍රීන් சொல்றது මිනිස්ටර්ස්ලා බලලා තියෙනවා, ඇමතිලා, ඔව් ඇමති එච්චර සිංහල தெரியாது, இது ஒன்றும் மினிஸ்டர் மேல நான் பார்த்துருக்கணும் உங்களை மாதிரி இங்கே வந்து பார்த்துட்டு தான் போறார் மினிஸ்டர், நான் பார்த்து கொள்றேன் என்றுதான் அவருடைய வண்டி மைந்தன் சத்தியமூர்த்தி இருவருடைய ஒரு மலையகம் என்று சொல்லி நான் பிரதேசவாதம் கதைக்க கூடாது. ஆனால் நாங்கள் அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இப்ப அமைச்சர் நானும் ஒரே ஊர், நாங்கள் வந்து மலையகத்தை சேர்ந்த நாங்கள், இப்போ உங்களால் ஒன்றும் செய்யலாது. என்றால் இப்போ யாழ்ப்பாணத்துல இருந்து இது வரைக்கும் மூன்று எம்பிபி மேரைக்கும் போட்டு மக்கள் முட்டாளா இருக்கும், அல்லது ஆறு லட்சம் யாழ்ப்பாண மக்களும் முட்டாளா இருக்கும். இப்போ மட்டக்களப்புல இருந்து எனக்கு அழைப்புகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்குது. டாக்டர் மட்டக்களப்பு வாங்கும், மட்டக்களப்பு வைத்தியசாலையில இருக்கிற பிரச்சனைகளை கதைங்கன்னு சொல்லி அப்ப நாங்கள் அப்படி சொல்லி நான் எழுத்து மூலமா தர சொல்லி நாங்கள் மட்டக்களப்பு இல்லை, இலங்கையில எங்க இருந்தாலும் பெறுவோம் தான் சொல்லி.